எந்தெந்த பகுதியிலே போட மாட்டாங்க, சின்னம் போட மாட்டாங்களோ அங்கெல்லாம் போட வைத்தோம். இன்னும் சொல்ல போனால் இவர் இந்த மாபெரும் தலைவராக, இயக்கத்துடைய தலைவராக இருக்கிறார். இவர் குடும்பத்தின் மீதும் இப்போ பாரு ஒரு காட்சி, அவங்க சின்னம்மா சின்னம்மா ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் அந்த ஐசியூவில் இருந்தாங்க. அப்போ போய் பாருங்க, ஒரு தலைவர், இயக்கத்துடைய தலைவர் அங்கேயே உட்கார்ந்து அங்கேயே சின்னம்மாவுக்கு பணிவிடை செய்து கொண்டு அவரை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வுடன் அங்கே பெற்ற குடும்பத்தையும் பெற்ற குடும்பத்தையும் அங்கே தாயையும் பாருங்க, அவங்களும் சின்னம்மா, அவங்க அம்மாவையும் பாதுகாத்துட்டு இருக்கார், சின்னம்மாவையும் பாதுகாத்து சின்னம்மாவை பாதுகாக்க வேண்டும் என்று உணர்வாக போராடியவர். ஆனால் இப்போ ஒரு கட்சி தலைவராக பாருங்க, பார்த்து நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கணும். அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தாவே பதவி ஒரு ஆள் போடுற அப்பனுக்கு டென்ஷன் ஆகும். அப்போ கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ வந்து கருணாநிதி அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை.